அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இப்போ கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மேச ராசிலையும் இருக்குது, அடுத்தது ரிஷப ராசிலையும் இருக்குது. அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமாக இருப்பாங்க. எப்பவுமே அவங்கக்கிட்ட ஒரு அந்த ஒளி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லாயிருக்கும். அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தனக்கு இரண்டாவது நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தை இவங்க அதிகமாக பயன்படுத்திட்டு வரணும். அப்போ ரோகிணி நட்சத்திரக்காரங்களை நம்ம கூட வச்சுக்கலாம், அல்லது அந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து செய்ய சொன்னோம்னா அதன் மூலமாக நமக்கு ஒரு வருமானங்கள் வரும். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் பண வரவுக்கு உண்டான எந்த வேலையை செஞ்சீங்கனாலும் அந்த வேலை மிக சிறப்பான முறையில் அமைஞ்சு நமக்கு பண வரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். சரிங்களா? இந்த ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு கிருஷ்ண பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அடுத்தது அதாவது நம்ம ஆலயத்துக்கு போகிறோம் அல்லது நம்ம இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்தில் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய இடத்துல போய் இந்த ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது மாதத்தில் ஒரு முறை தான் நம்ம இதை செய்கிறோம். செஞ்சாலுமே உங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்ம ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லிட்டோம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன சிம்பிள்ஸ் அப்படின்னா தேர், கோவில் தேரெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தேருடைய படத்தை நம்ம பெருசாக வீட்டில் வச்சுக்கலாம். அல்லது வண்டி, ஒரு சிலருக்கு கோவில் அந்த தேர் பிடிக்கல, நான் சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்னா இந்த மாட்டு வண்டி அந்த மாதிரி வண்டி இருக்கு இல்லையா, அந்த வண்டியோடைய சிம்பிளை நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்கரம், வண்டியோட சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரத்தை நாம் யூஸ் பண்ணலாம். அடுத்தது இந்த விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பண வரவுகளானது நமக்கு கட்டாயம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வெற்றி அடையக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்திற்கு பூச நட்சத்திரம் தான் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரும். சரிங்களா? கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் வரக்கூடியது என்னென்னா பூச நட்சத்திரம். ஏன்னா ரெண்டாவது நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். இப்போ நம்ம கிருத்திகை நட்சத்திரத்துக்கு தான் பார்த்துட்ருக்கோம். அப்போ ஆறாவது நட்சத்திரமான பூச நட்சத்திரக்காரங்க மூலமாக நாம் ஒரு செயலை செய்யும்போது அது வெற்றியை கொடுக்கும். அவங்கள ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு அந்த நட்சத்திரத்துக்காரங்க யாராவது நமக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் அல்லது நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு விளக்கேற்றி வைங்க போதும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு உயரத்துக்கு வந்துடலாம். சரிங்களா? அப்போ வெற்றி என்பது ஆறாம் ஆறாம் அதாவது ஆறாவது நட்சத்திரத்தில் தான் இருக்குது. நம்ம அதிபதி பாவம் அப்படிங்கிறத விட நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம். இன்னும் நிறைய இருக்குது. 27 நட்சத்திரத்துலேயும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் நம்ம இயக்கி நம்ம என்னென்ன பண்ணலாங்கிறது நிறைய இருக்குது. சரிங்களா? இப்போ 2 நம்ம 6 மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிள் என்ன அப்படின்னு இந்த தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. அதாவது நவகிரகங்களில் இருக்கக்கூடியது குரு பகவான். தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்தடியில் இருக்கக்கூடிய தெய்வம் தான் தட்சிணாமூர்த்தி. அப்போ தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வரணும் பூச நட்சத்திரத்தன்னைக்கு. சரிங்களா? அப்போ பூச நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வழக்குக்கு போகிறீங்க அல்லது நீங்கள் ஒரு கடன் அடைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த தாமரை பூ வாங்கி தட்சிணாமூர்த்திக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். அது கடன், வழக்கு, எனக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போகிறேன், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க தாமரை பூவை அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வெற்றி அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். சரிங்களா?